ஒரு தூதனை தட்டி அவன்கிட்ட அனுப்பி அவனுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அவனை தட்டி எழுப்புகிறார். அவன் சாப்பிட்டுட்டு மறுபடியும் படுத்துக்கிட்டா. அவன் நினைச்சது என்ன தெரியுமா? ஐ மீன், இந்த சாப்பாடு போதும் இந்த வனாந்தரத்துக்கு. அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சாப்பாடை கொடுக்கிறது, நான் உனக்கு வசனத்தை கொடுக்கிறது, நான் உனக்கு அபிஷேகத்தை கொடுக்கிறது, நான் உனக்கு கிருபை வரங்களை கொடுக்கிறது இந்த சூறை செடி கீழே படுத்து கொண்டு இருப்பதுக்காக அல்ல. நீ என் சமூகத்துக்கு வரணும். நான் உனக்காக ஆயத்தமாக்கி இருக்கிற ஸ்தலத்துக்கு நீ வரணும். நான் அண்மை எலிசாவையோ யெகூவையோ ஆசகேலையோ நான் செலக்ட் பண்ணியிருக்கிற அவர்களை போய் நீ அபிஷேகம் பண்ணுவதற்காக தான் நான் உன்னை சக்திப்படுத்தி கொண்டிருக்கிற, உன்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிற. சாப்பிட்டுட்டு இங்க தூங்குவதற்காக அல்ல, சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள இருப்பதற்காக அல்ல, சாப்பிட்டுட்டு ஆமென் இன்னைக்கு இந்த ஆராதனை போதுங்கிறதுக்காக அல்ல. அவர் சொல்லுகிறார், எனக்காக சிலதை நீ செய்ய வேண்டும். எஸ், இந்த உபவாச நாட்கள்ல அவர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்துவது, நான் உன்னை சக்திப்படுத்துவது நீ இங்க இருப்பதற்காக அல்ல, வீட்டுக்குள்ளேயே இருப்பதற்காக அல்ல, ஆமென் சாப்பிட்டுட்டு தூங்குவதற்காக அல்ல. நீ எனக்காக சிலதை செய்ய வேண்டும், எனக்காக சிலரை அபிஷேகம் பண்ண வேண்டும், எனக்காக சிலரை அழைத்து வர வேண்டும். அவர் சொல்லுகிறார், அதுக்காக தான் நான் மறுபடியும் மறுபடியும் உன்னை தட்டி எழுப்பி கொண்டு இருக்கிற. ஆமென், மறுபடியும் மறுபடியும் உன்னை பலப்படுத்துவது அதற்காக தான். ஆமென், இந்த சூறை செடிக்குள்ள இருப்பதற்காக அல்ல, இந்த வனாந்தரத்துக்குள்ள இருப்பதற்காக அல்ல, இந்த வீட்டுக்குள்ளே முடங்கி இருப்பதற்காக அல்ல. ஒரு தூதனை தட்டி அவன்கிட்ட அனுப்பி அவனுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அவனை தட்டி எழுப்புகிறார். அவன் சாப்பிட்டுட்டு மறுபடியும் படுத்துக்கிட்டா. அவன் நினைச்சது என்ன தெரியுமா? ஐ மீன், இந்த சாப்பாடு போதும் இந்த வனாந்தரத்துக்கு. அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சாப்பாடை கொடுக்கிறது, நான் உனக்கு வசனத்தை கொடுக்கிறது, நான் உனக்கு அபிஷேகத்தை கொடுக்கிறது, நான் உனக்கு கிருபை வரங்களை கொடுக்கிறது இந்த சூறை செடி கீழே படுத்து கொண்டு இருப்பதுக்காக அல்ல. நீ என் சமூகத்துக்கு வரணும். நான் உனக்காக ஆயத்தமாக்கி இருக்கிற ஸ்தலத்துக்கு நீ வரணும். நான் அண்மை எலிசாவையோ யெகூவையோ ஆசகேலையோ நான் செலக்ட் பண்ணியிருக்கிற அவர்களை போய் நீ அபிஷேகம் பண்ணுவதற்காக தான் நான் உன்னை சக்திப்படுத்தி கொண்டிருக்கிற, உன்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிற. சாப்பிட்டுட்டு இங்க தூங்குவதற்காக அல்ல, சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள இருப்பதற்காக அல்ல, சாப்பிட்டுட்டு ஆமென் இன்னைக்கு இந்த ஆராதனை போதுங்கிறதுக்காக அல்ல. அவர் சொல்லுகிறார், எனக்காக சிலதை நீ செய்ய வேண்டும். எஸ், இந்த உபவாச நாட்கள்ல அவர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்துவது, நான்